வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு Sony home theatre model number DAV-TZ145. இது என்ன ஃபால்ட்டுன்னா டெட் ஃபால்ட்டு. டெட் ஃபால்ட்னு ஆன் ஆகலை. நம்ம சப்ளை எல்லாம் செக் பண்ணால் சப்ளை வருது. எப்படி பார்க்குறீங்கன்னா நான் சப்ளை ஆன் பண்ணுறேன். சப்ளை ஆன் பண்ணியாச்சு. ஓகே, மீட்டர் தெரியுதா? இது இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு கிரவுண்டில் வச்சுக்கிறேன். 27 வோல்ட் வருது. இது ஃபுல்லாக லோட் ஆகலை, அதனால் 27 வோல்ட் காட்டிக்கிட்டு இருக்குது. 27 வோல்ட் வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சப்ளை நமக்கு நேராக இந்த ஐசிக்கு தான் வரும். இந்த ஐசிக்கு வரும். இந்த ஐசியை நான் தனியாக சூம் பண்ணி போடுறேன். இந்த ஐசியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வோல்ட் வரணும். மல்டிமீட்டர் வைக்கிறேன். 5 வோல்ட்டு. அதாவது இந்த ஐசியினுடைய இன்புட் வோல்டேஜ் எஸ்எம்ஐஸ்லேருந்து வரக்கூடிய 27 வோல்ட் அப்படியே வந்துடும். 27 வோல்ட் வந்துட்டு அந்த ஐசியிலேருந்து ரிட்டர்ன் வோல்டேஜ் 5 வோல்ட் வரும். அந்த 5 வோல்ட்டு உங்களுக்கு இந்த இடத்துல வரணும். வருதா? இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னாக்கி செட்டு உங்களுக்கு ஸ்டாண்ட் ரிலீஸ் ஆகாது. பார்த்தீங்கன்னா எந்த வித்தியாசமும் இருக்காது.
இந்த இடத்துல ஒரு டிரான்சிஸ்டர் இருக்குது, தெரியுதா? இதில் பார்த்தீங்கன்னா 5.2 வோல்ட் வரணும். அதே அடுத்த கால் இந்த இடத்துல வோல்டேஜ் வராமல் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த டிரான்சிஸ்டருடைய ஒரு கால் இருக்குல்ல, இந்த டிரான்சிஸ்டர் இந்த இடத்துல 5 வோல்ட் வரும். அதனுடைய அடுத்த பின்னுக்கு சப்ளை வராது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இடத்தையும் இந்த இடத்தையும் ஒரு 10 ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸ் போட்டு ஜம்பர் அடிச்சு விடணும். அடிச்சு விட்டிங்கன்னா செட் ஒர்க் ஆகும். இதை நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுத்து போடுறேன். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5.2 வோல்ட் வரும். அதே அடுத்த காலில் பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் வராது. நம்ம இந்த பின்னையும் இந்த பின்னையும் ஒரு 10 ஓம்ஸ் கொடுத்து ஜம்பர் அடித்து கொடுத்தோம்னா செட் ஒர்க் ஆகும். இப்போ நமக்கு சப்ளை ஆனில் தான் இருக்குது, ஆனால் செட் ஒர்க் ஆகாது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒர்க் ஆகாது. நம்ம அதை ஒரு ஜம்பர் அடிச்சுட்டு வருவோம். ஓகே, நம்ம இப்போ இதில் ரெசிஸ்டன்ஸ் அடிக்கலை. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு ஜம்பர் அடிச்சிருக்கிறோம். ரெசிஸ்டன்ஸ் அடிக்கணும், செக் பண்ணுறதுக்காக அடிச்சு நான் இது பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 5.2 வோல்ட் வருது. அதே சப்ளை நமக்கு அடுத்த கால்லேயே வந்துடும். நான் ஜம்பர் அடிச்சதுனால வந்துடும். இப்போ நமக்கு இந்த இடத்துல ஜம்பர் அடித்தாச்சு, தெரியுதா உங்களுக்கு? இந்த காலுக்கும் இந்த பின்னுக்கும் இதில் நம்ம சப்ளை கொடுத்தோன்னா 5.2 வோல்ட்டு ரெண்டு பக்கத்துமே வந்துட்டு. இனி நம்ம செட் ஆன் பண்ணி பார்ப்போம். ஓகே, செட் ஆன் ஆகிட்டு. ஓகே, இதில் டிவிடி கம்ப்ளைண்ட் இருக்குது. காரணம் என்னென்னா அதில் உள்ள கியர்லாம் உடஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா அதனுடைய ஓப்பன் க்ளோஸு கியர் உடஞ்சிட்டு, அதனால் அதை மாற்றினா இது செட்டு ஓகே தான். மற்ற மாதிரி உள்ள ஃபங்க்ஷன் இப்போதைக்கு ரிமோட் இல்லை, என்னால் ப்ளே பண்ண முடியல. ஓகே, இது ரிமோட் இருந்தால் உங்களுக்கு ப்ளே ஆகும். மற்ற மாதிரி செட் ஓகே தான். இந்த மாடல் செட்டுகள் உங்களுக்கு டெட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த இது மட்டும் கரெக்டாக ஜம்பர் அடித்து கொடுத்தீங்கன்னா, ஜம்பர் இல்லைன்னா ஒரு 10 ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸ் அடித்து கொடுத்தீங்கன்னா செட் ஒர்க் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. கஸ்டமருக்கு என்ன கேட்டாங்கன்னாக்கி, இதில் ப்ளூடூத்து மாட்டி தர முடியுமான்னு கேட்டாங்க. சரி, அப்போ மாட்டிடலாம். கஸ்டமருக்கு இதில் எஃப்எம் தேவையில்லை. அப்போ அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது எஃப்எம்முக்கு மேலே இந்த கேப்பு, இந்த இடத்துல இருந்த கேப்பு இதை எடுத்துட்டோம். இதை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் போர்டு இந்த மாடல் உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். அதை நம்ம வாங்கியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 வோல்ட்டு, அது முதல் பின் 5 வோல்ட்டு, ரெண்டாவது கிரவுண்டு, அதுக்கப்புறமா அவுட்டு லெஃப்ட்டு, கிரவுண்டு ரைட்டு, அதாவது சிக்னல், ரெண்டு சிக்னல், ஒரு கிரவுண்டு, அதே மாதிரி ஒரு கிரவுண்டு, ஒரு 5 வோல்ட்டு. அந்த மாடல் போர்டு ஒன்று இந்த இடத்துல ஃபிட் பண்ணியிருக்கோம். லைன் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இது எஃப்எம்குள்ள சிப்பு. அப்போ அந்த இடத்துல நம்ம இந்த ரெண்டு பின்னையும் கட் பண்ணியிருக்கோம். ஆனால் இதை நம்ம தூக்கி விட்டு ஆன் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த ரெண்டு லைன், இந்த லைனும் இது ஃபஸ்ட்டு செகண்டு, இந்த ரெண்டு லைனையும் கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கோம்னா இது ரெண்டு சிக்னல், லெஃப்ட் ரைட்டு சிக்னல், இது கிரவுண்டு, அந்த மூணையும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு இந்த பென்ட்ரைவ் போர்டுக்குள்ள சப்ளை நம்ம எங்கே எடுத்துருக்கோம்னா இங்கே உள்ள யூஎஸ்பி சாக்கெட்லேருந்து எடுத்துருக்கோம். இது இந்த யூஎஸ்பிக்கு போகக்கூடிய 5 வோல்ட் சப்ளை. அப்போ அந்த இடத்துலேருந்து எடுத்துருக்குறோம். இந்த இடத்துலையே ஒரு 3.3 வோல்ட் வருது, இந்த இடத்துல வருது, எடுக்கலாம். அது 3.3 வோல்ட்டாக தான் வரும். இந்த இடத்துல வருது இந்த பின்னு 3.3 கிரவுண்டு. நம்ம இதுலேருந்து எடுத்து கொடுத்தாலும் ஒர்க் ஆகும். ஆனால் 5 வோல்ட்டு கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்டெடியான வோல்டேஜாக இருக்கும். அப்போ அதனால் என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த எஃப்எம்னுடைய சிக்னலை கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ப்ளூடூத் போர்டில் சிக்னல் எடுத்து கொடுத்துருக்குறோம். இதுக்குள்ளே சப்ளை இது. வாங்க நம்ம இதை ஆன் பண்ணி பார்ப்போம்.
இதில் நான் எல்லா ஸ்பீக்கரும் கொடுக்கல, லெஃப்ட் ரைட் மட்டும் தான் கொடுத்துருக்குறேன் உங்களுக்கு செக் பண்ணுறதுக்காக. இதில் என்ன ஒன்று, மொபைலில் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கனால ப்ளூடூத் இதில் கனெக்ட் பண்ணி காட்ட முடியாது. ஆன் பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா எஃப்எம்மில் இருக்குது, ஆனால் எந்த சவுண்டும் வராது. காரணம் என்னென்னா ப்ளூடூத்து கனெக்ட் பண்ணியாச்சுன்னா ப்ளூடூத்தில் உள்ள ஆடியோ வருமே ஒழிய இந்த சவுண்ட் வராது. அதையும் இதை யூஸ் பண்ணலாம். இது ரெண்டு மொபைல் கையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் கனெக்ட் பண்ணி காட்டியிருப்பேன். வீடியோவும் அதிலே எடுத்து இதிலேயே நம்ம போடுறதுனால உங்களுக்கு ரெண்டும் கனெக்ட் பண்ணி காட்ட முடியலை, சாரி. இந்த மாடலில் நீங்கள் ப்ளூடூத் யூஸ் பண்ணலாம். ப்ளூடூத் இல்லாத டைப்புக்கு இப்படி நீங்கள் ப்ளூடூத்து ஃபிட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் எனக்கு எஃப்எம்மும் தேவைன்னா நீங்கள் ஆக்ஸில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எப்படின்னா கஸ்டமர் ஆக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு அடிஷ்னலாட்டு ப்ளூடூத் தேவைப்படுது. அப்போ அதனால் என்ன பண்ணியிருக்குன்னா நமக்கு தேவைக்காக எஃப்எம்மை கட் பண்ணி அந்த இடத்துல நம்ம இதை மாட்டியிருக்கோம். எஃப்எம் கஸ்டமர் யூஸ் பண்ணுறதில்ல, அப்போ அதனால் நமக்கு இந்த இடத்துல இது ஓகே ஆயிட்டு. தேவைப்படுறவங்க இந்த மாதிரி ரெடி பண்ணி செக் பண்ணிக்கிடுங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். இதில் இப்போ நமக்கு பென்ட்ரைவும் எப்பவும் போல் ஒர்க் ஆகும். ரிமோட் இல்லை, அதனால் எனக்கு இதில் ப்ளே பண்ண முடியாது. உங்களுக்கு பென்ட்ரைவ் போட்டிங்கன்னா பென்ட்ரைவும் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ப்ளூடூத்து இப்போ இதில் உங்களுக்கு ரன் ஆகும். அதில் எஃப்எம்மில் நம்ம செட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத் ஒர்க் ஆகும். ப்ளூடூத்து எனக்கு இது பண்ண முடியல, நான் கனெக்ட் பண்ணி பார்க்குறேன், வெயிட் பண்ணுங்க. கனெக்ட் பண்ணியாச்சுன்னா ஆடியோ ஒர்க் ஆக மாட்டேங்க. ஏன்னா கேமராவுக்கும் மைக் ஒர்க்கு ஒர்க் ஆகணும், ஸ்பீக்கர் ஒர்க் ஆகணும். அப்போ அதனால் இது ஒர்க் ஆகலை. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக மாட்டலாம், யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி. சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.